உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் அகமகிழ்ச்சி அடைகின்றேன்.
எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சூஸ் பண்ணின டாபிக் என்னன்னா செல்வமும் ஆன்மீகமும்.
இந்த ரெண்டு புஸ்தகத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அதுல எழுதியிருக்கிறதெல்லாம் தான் சொல்ல போறோம்.
What are the reasons why anyone works or takes up an employment?
எதற்காக எல்லோரும் உழைக்கிறார்கள் அல்லது ஒரு வேலையை சேர்கின்றார்கள்?
There are three reasons why anyone takes up a job or works.
மூன்று காரணங்கள் இருக்கின்றன இதற்கு.
Number one is the most common reason, and that is to earn your daily bread, which means your earnings for getting you food, clothing, and shelter.
முதல் காரணம் என்ன என்றால், நமக்கு வயிற்று பசியை ஆற்றிக்கொள்வதற்கு ஒரு இருக்க வீடு, உடுக்க உடை, உண்ண உணவு என்பதை தேடிக்கொண்டுதான் ஒரு வேலையில் ஈடுபடும், அதற்காக ஊதியத்தை பெற்றுக்கொள்வது.
And in English, we call this purpose or this reason as treadmill existence.
அதாவது ஒரு ட்ரெட்மில் என்று சொல்வார்களே, ஒரு அரைக்கும் இயந்திரம், அந்த இயந்திரத்தை போல் தான் ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு வாழ்க்கையாக இந்த வாழ்க்கையானது அமைந்துவிடும். ஏனென்றால் அந்த உழைத்து சம்பாதிப்பது, அதன் பின் அதை வைத்துக்கொண்டு இந்த மூன்று தேவைகளையும் பூர்த்தி செய்வது, மறுபடியும் போய் உழைக்க வேண்டியது, சம்பாதிக்க வேண்டியது, இப்படியே போய்கொண்டிருக்கும் போது அது ஒரு இயந்திரம் போல ஆகிவிடும். சுற்றி சுற்றி வரும் ஒரு இயந்திரம், treadmill.
So many of the people known to us are only in this treadmill existence, living and spending the money, and then again earning their existence right from the time they get a job until they die.
இப்படித்தான் நிறைய பேரை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதாவது ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை அவர்களது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவே வேலையில் சேர்ந்து அதற்காக உழைத்து கொண்டு வாழ்நாள் முழுவதுமே கழித்து விடுகிறார்கள் இந்த மாதிரி வேலை செய்து கொண்டு.
This is category number one.
இதுதான் முதல் தரமான மனிதர்கள்.
The second category belongs to people who become wealthy immensely or famous.
இரண்டாவது தரம் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்றால், அவர்கள் மிகவும் பணக்காரர்களாக, மிகவும் புகழ் வாய்ந்தவர்களாக அப்படி இருக்கின்றார் அல்லவா? அப்படியும் பார்க்கின்றோமே. பிறந்ததுமே அவர்கள் செல்வந்தராக பிறக்கின்றார்கள். அதன் பின் புகழின் உச்சாணிக்கே போய்விடுகிறது.
So there is no reason for them to work at all.
அவர்களுக்கு இந்த மாதிரி முதல் சொன்ன ரகம் போல் வேலை செய்ய வேண்டும் என்ற நிர்பந்தமே இல்லை.
And the third category is to keep oneself from fading into a non-person, which you would surely become if you could not do the work that you are doing because it is an obsession.
அதாவது மூன்றாவது ரகம் எப்படிப்பட்டவர்கள் என்றால், உங்களுக்கு பிடித்திருக்கிறதோ இல்லையோ, நீங்கள் காணாமல் போய்விடுவீர்களோ என்ற பயத்தின் அடிப்படையில் ஒரு வேலையை செய்வது. உங்களுக்கு அது பிடித்திருக்கிறதோ இல்லையோ, எந்த கொள்கையாவது இருக்கின்றதா, ஏதாவது அடிப்படை காரணங்கள் இருக்கின்றதா என்று கேட்டால் எந்த காரணமும் இல்லாமல் நாம் எங்கோ ஒன்றுமே இல்லாத உருப்படியற்ற ஒரு மனிதனாக இருந்துவிடக் கூடாதே என்பதற்காக வேலை செய்வது. அப்படிப்பட்ட மூன்றாவது ரகம்.
Because you want to be recognized by society.
ஏனென்றால் உங்களை இந்த சமுதாயமானது உங்களை காண வேண்டும், உங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதற்காக நீங்கள் வேலை செய்வீர்கள்.
This
அப்படிப்பட்ட ஒரு ரகம்.
category of people consider work as a labor of love.
இந்த மாதிரி மூன்றாவது ரகமானவர்கள் அந்த வேலையை வந்து எப்படி பார்ப்பார்கள் என்றால், அவர்கள் ஒரு பாசத்துடன், ஒரு அன்புடன் அந்த வேலையை அணுகுவார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு வேற எந்த ஒரு காரணமும் இல்லை, அதை சம்பாதித்து ஆக வேண்டுமே என்ற காரணம் இல்லை. ஆனால் சமுதாயம் தங்களை புறக்கணித்து விடுமோ என்ற காரணத்தினால் வேலைக்கு செய்வார்கள். ஆனால் அந்த வேலையை மிக அன்புடன் நேசிப்பார்கள், மனதுடன் நேசித்து நேசத்துடன் அந்த வேலையை அவர்கள் செய்வார்கள்.
Therefore, you are guaranteed to achieve inner fulfillment and outward success.
இதனால் அவர்களுக்கு என்ன கிடைக்கும் என்றால், உள்ளுக்குள் நன்றாக வேலை செய்திருக்கிறோம் என்ற திருப்தி, அதுவும் அல்லாமல் வெளியில் நல்ல ஒரு பெயரும் கிடைக்கும், பெயரும் புகழும் கிடைக்கும். நன்றாக வேலை செய்கிறார் என்று ஒரு சான்றிதழ் கூட கிடைத்து அதனால் சந்தோஷத்தை அடைய பெறுவார்கள். மூன்றாவது ரகம்.
And such people are genuinely devoted to the dream that, and also they get bushels of money under the universal law.
இந்த மாதிரி மூன்றாம் ரகம் மனிதர்கள் எல்லாரும் அவங்களுடைய அந்த கனவுகளுக்கு மிகவும் நெருக்கமாக இருப்பார்கள். அதை பூர்த்தி செய்வதில் கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். அது மட்டும் அல்லாமல் அவர்களுக்கு எக்கச்சக்கமான பணம் வந்து பிற்காலத்தில் வந்து சேர்ந்துவிடும். அவர்கள் கையில் எக்கச்சக்கமான பணம் சேர்ந்துவிடும். ஏனென்றால் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவர்கள் போகவே இல்லை. ஆனால் அது அந்த வேலையின் பால் இருக்கும் அவர்களது நேசம் அது என்ன செய்யும் என்றால் நிறைய ஈர்த்து கொண்டு வந்து அவர்களை மிகப்பெரிய பணக்காரர்களாக ஆக்கிவிடும். ஒன்றுமே இல்லாதவர் மிகப்பெரிய பணக்காரர் ஆகிவிடும். இந்த மூன்றாவது ரகம்.
So next we come to the fourth category, and these are the rare ones who inherit money and who don't actually work at anything but hiring people to make sure that their inheritance does not disappear.
அதாவது நான்காவது ரகம் வேற இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி என்றால், நிறைய சொத்துக்களை அவர்களுக்கு அந்த சொத்தாக வந்துவிடும், இந்த பரம்பரை சொத்து அப்படி வந்து கிடைத்துவிடும், நிறைய பணம் இருக்கும். ஆனால் அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமே என்பதற்காக மற்றவர்களெல்லாம் வைத்து வேலை வாங்கி அவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்து அவர்களுக்கு சம்பாத்தியம் கொடுத்து அதன் வழியாக தன்னுடைய அந்த சொத்தை காப்பாற்றிக் கொள்வார். அதை நிரந்தரமாக ஒரே நிலையில் வைத்துக் கொண்டிருப்பார். அல்லது இன்னும் இருமடங்காக மும்மடங்காக அதை வளர்ப்பதற்கும் முயற்சி செய்து கொண்டிருப்பார்கள். இது நான்காவது ரகம்.
They will ensure that their wealth increases through additional investment.
அதிகமாக பணத்தை முதலீடு செய்து செய்து இன்னும் நிறைய சம்பாதிக்கலாம், இதை விட இன்னும் அதிகமான பணத்தை சம்பாதிக்கலாம் என்ற நோக்கத்துடன் அவர்கள் ஈடுபட்டிருப்பார்கள்.
And the sons of these millionaires or people or very wealthy people, or you call them billionaires, they seldom inherit their father's driving ambition to create wealth.
அதாவது இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒரு நபர், அதாவது மிக பணக்காரராக இருக்கும் ஒரு பண சொத்தெல்லாம் கிடைத்திருக்கும் ஒரு நபரின் பிள்ளையாக பிறந்து விட்டால் அவர்களுக்கு தன் தந்தையை போல் அந்த ஒரு தாகம் இருக்காது.
Easier.
தன்னுடைய அந்த சொத்துக்களை காப்பாற்றி வைத்துக் கொள்ள வேண்டும் அல்லது அதை இன்னும் முதலீடு செய்து பெருக்க வேண்டும் என்ற ஒரு உத்வேகம் அவர்களுக்கு, அந்த அடங்காத தாகம், தீராத தாகம் அதெல்லாம் இருக்கவே இருக்காது.
Invariably, the sons may not work much because they have inherited a lot of wealth, but the grandsons, they have to ensure that the wealth is protected.
இந்த பணக்காரர், அதாவது கோடீஸ்வரர், கோடி கோடியாக சொத்து இருக்கும் அந்த கோடீஸ்வரரானவர், அவரது மகன்கள் அவர்களுக்கு எந்த ஒரு உத்வேகமும் இருக்காது, எந்த ஒரு கனவும் இருக்காது. ஆனால் அவர்களுடைய பிள்ளைகள் தங்களுடைய அந்த தாத்தா பாட்டி அவர்களை கண்டு, தாத்தாவை கண்டு இந்த பேரனானவன், பேர குழந்தையானவனுக்கு உத்வேகம் வந்துவிடும். அவனுக்கு ஒரு உத்வேகம் வந்து அவனும் இந்த மாதிரி தங்களுடைய சொத்தை அவன் சரியான வயது வரும்போது அவனுக்கும் இந்த சொத்துக்களை எல்லாம் அதிகப்படியாக இரட்டிப்பாக்க வேண்டும், நிறைய அதிகப்படியாக சேர்க்க வேண்டும் என்ற ஆவலில் நிறைய சமாச்சாரங்களில் அவன் முதலீடு செய்வான், நிறைய வேலைகளை ஏற்படுத்துவான். அதை அந்த சொத்துக்களை எல்லாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற உள்ளுணர்வு அவனுக்கு இருக்கும். தீராத ஆசை இருக்கும், தீராத கனவு இருக்கும். பிள்ளைகளுக்கு இல்லாதது அவர்களின் பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு வந்துவிடும்.
So the groups 1 and 2 whom we said, about whom we said now, they share the same blindness to the reality of the money mystic.
இப்ப ஒன்றாம் ரகம் இரண்டாம் ரகம் என்று மனிதர்களை பார்த்தோமே எல்லாம் அவர்கள் எந்தவித ஒரு கனவும் இல்லாமல், எதிலையும் இல்லாமல் தங்களுக்கு அவ்வப்போது பணம் கிடைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கம்தான் உண்டே அல்லாது அவர்களுக்கு எந்த விதமான கனவும் இருக்காது. எப்படி செய்ய வேண்டும், எவ்வளவு அழகாக செய்ய வேண்டும், எவ்வளவு நேர்த்தியாக ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்ற அந்த விதிமுறைகளுக்கு உட்பட மாட்டார்கள். அவர்களுக்கு அதெல்லாம் வேண்டாம், ஏதோ வேலை செய்ய வேண்டும், ஏதோ சம்பாதிக்க வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும், இவ்வளவுதான். அல்லாமல் வேற எந்த குறிக்கோளும் இருக்காது. அதே போல் கனவுகளும் இருக்காது.
But everyone would make an intense effort to become a part of group 3.
ஆனால் எல்லோருமே அந்த மாதிரி ஒரு வேலை செய்து கொண்டே வரும்போது அந்த மூன்றாம் ரகம், அதாவது வேலையில் ஒரு ஆவல், அதில் ஒரு நேசம், அதில் அன்பு காட்டுபவர்கள் அப்படி ஆக வேண்டும் என்றுதான் முயற்சி எடுப்பார்கள் இந்த முதல் இரண்டு ரகங்களும்.
Anbu.
ஆனால் அது கைகூடாமலேயே போய்விடும்.
There are certain principles and features which we should understand about the money mystic.
அதாவது இந்த சில குணாதிசயங்கள், சில சமாச்சாரங்கள் எல்லாம் இருக்கின்றது. இந்த மணி மிஸ்டிக் என்று சொல்லும் புரியாத இந்த பணம், செல்வம் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சமாச்சாரங்கள் நிறைய இருக்கின்றது.
Firstly, working hard to make money is not the way to make money.
முதலில் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன என்றால், சிரமப்பட்டு வேலை செய்வதுதான் பணத்தை சம்பாதிக்கும் வழி என்று நாம் நினைக்கவே கூடாது. அது தவறான எண்ணம்.
Women's dreams are made of stern stuff and they can manifest well.
பெண்கள் ஆண்களை விட நன்றாக உறுதி வாய்ந்தவர்கள். அதனால் அவர்கள் எளிதாக இந்த பணத்தை சேகரிக்க வேண்டும் என்று உழைப்பார்கள். அதிலேயே கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். வேலையை நேர்த்தியாக செய்யவும் செய்வார்கள்.
So the universal law of magnetic attraction of wealth is work with love.
இந்த பிரபஞ்சத்தில் உள்ள சக்தி, அதாவது அது அந்த பணத்தை ஈர்க்கும் அந்த சக்தியானது என்னவென்றால்,
To work with love, to pursue your daydreams until they lead you into a labor of love.
அதாவது இந்த மாதிரி ஒரு தங்களுடைய கனவுகளை எல்லாம் நிறைவேற்றும் வகையில் பணியெடுப்பது, அதே போல் அந்த பணியின் மேல் ஒரு அழியாத காதல், ஒரு நேசம், அதை உருவாக்கி கொள்வது. இப்படியாக அவர்கள் வேலை செய்து கொண்டு வரும்போது என்ன ஆகும் என்றால், அந்த பணியானது அது லேபர் ஆஃப் லவ், அதாவது ஒரு அன்பிற்குள் அடங்கும் ஒரு பணியாக அது அமைந்துவிடும். அன்பான ஒரு பணியாக அது மாறிவிடும், உருமாறிவிடும்.
So the money mystic gives the following rules. One is find out what kind of work will allow you to labor with love.
செல்வம் என்கிற புதிர் அது என்ன செய்யும் என்றால், உங்களை எந்த வேலை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று அதற்குள் அழைத்து சென்றுவிடும். ஆனால் எப்பொழுதுமே அதை இட்டு செல்லும் பாதையானது எப்படி இருக்கும் என்றால், ஒரு நேசத்துடன் வேலை செய்ய உங்களை தூண்டிவிடும்.
So it will allow you to labor with love, and thereby you fall into group 3.
அப்படியாக நீங்கள் செல்வம் கிடைக்க கிடைக்க என்ன ஆகிவிடும் என்றால், உங்கள் கனவும் பலித்து கொண்டு வரும். அதன் பின் அந்த வேலையில் நாட்டம் ஏற்பட்டு அதை நன்றாக நேசித்து அந்த லேபர் ஆஃப் லவ் அப்படிங்கிற ஒரு வளையத்திற்குள், அதாவது அன்பு கொண்ட அன்பு பொதிந்த வேலையாக அதை மாற்றி அதில் நெருக்கம் கொண்டு அப்படியாக உங்களை மூன்றாவது ரகமான மனிதர்களாக, நிறைய வசதியும் பணமும் படைத்தவர்களாக ஆக்கிவிடும். இப்படி போக போக அது உங்களை அப்படி செய்துவிடும்.
நாமே பார்த்திருப்போம் இல்லையா? ஆரம்ப காலகட்டத்துல ஒரு தம்பதி கல்யாணமான புதுசுல அவங்க கிட்ட பணம் எல்லாம் ஜாஸ்தி இருக்காது. ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு வராங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தி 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 அவங்க வந்து பெரிய பணக்காரர்களா ஒரு நிலையில ஆகும்போது அவங்களுக்கு அந்த வேலை மேலே எவ்வளவு பற்று ஏற்பட்டுடும் இல்லையா? அந்த மாதிரி போக போக எல்லாத்தையும் அந்த வேலையின் மேல் பற்று, பாசம், அன்பு, காதல் எல்லாம் ஏற்படும்படியாக மாற்றிவிடும். இந்த பணமானது அப்படிப்பட்ட அதிசயத்தக்க விதத்தில் உள்ளது, புதிராக உள்ளது இந்த செல்வம்.
The next rule is that everyone should take steps to circulate the money which they gather out of their work.
நிபந்தனை என்ன என்றால், நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், நம்மிடம் வந்து சேரும் செல்வத்தை நாம் பிறருக்கும் அளிக்க வேண்டும். அதை அப்படியே நம்மிடமே வைத்துக் கொள்ளாமல் அது எல்லா இடத்திற்கும் போகும்படியாக செய்ய வேண்டும். செல்வம் என்றாலே என்ன அர்த்தம்? செல்வம் செல்லும் பொருள், சென்று கொண்டே இருப்பது, அதை தங்கு தடையில்லாமல் செல்லும் சமாச்சாரம் தான் செல்வம் என்று சொல்கிறோம். பணமானது செல்வமானது அப்படித்தான் சென்று கொண்டே, பணம் அப்படித்தான் எல்லா இடத்திலும் புரண்டு கொண்டே இருக்க வேண்டும். புரட்சி இல்லை, ஒரு இடத்தில் தங்கிவிட்டது என்றால் அது ஒரு வியாதியாக மாறக்கூடும். அதனால் எங்கும் ஒரு இடத்தில் மட்டும் பணம் தங்கிவிடக்கூடாது, அது போய்கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். எல்லா இடத்திற்கும் நம் பணமானது செல்ல வேண்டும். வந்து அப்படி நம்மிடமே பதுக்கி வைத்துக் கொள்ளக்கூடாது என்னும் எண்ணம் நம்மிடம் இருக்கிறது.
Money is almost like blood. You should not allow them to stagnate.
பணம் என்பது நம் உடலில் ஓடிக்கொண்டிருக்கும் ரத்தத்தை போன்றது. அது ஒரு இடத்திலேயே தங்கி விடக்கூடாது. தங்கிவிட்டால் என்னாகும்? வியாதி தான் வரும். அதனால தங்கக்கூடாது. தங்காமல் ஓடிக்கொண்டே இருக்கும் இரத்த ஓட்டம் போல இந்த பணமானதும் எல்லா இடத்திலும் எல்லார் கையும் மாறிக்கொண்டே வர வேண்டும். அப்படியே புரண்டு கொண்டே இருக்க வேண்டும். எல்லார் கைகளிலும் புரள வேண்டும் பணமானது.
The giving part is very important as far as wealth is concerned.
இந்த சொத்து பணம் என்பதை பொறுத்த மட்டில் நாம எத்தனை கொடுக்கின்றோமோ அது மிக மிக முக்கியமான அம்சம்.
It is an additional booster to the continuation of the flow and required by the law of karma.
கர்ம வினைப்படி விதிப்படி என்ன என்றால், எவ்வளவு கொடுக்கின்றோமோ அவ்வளவுதான் நம் பிரபஞ்சத்திடமிருந்து ஈர்க்க முடியும். அந்த சொத்து பணம் காசு என்பதெல்லாம் எவ்வளவு நாம் தானமாக மற்றவர்களுக்கு கொடுக்கின்றோமோ, எதிர்பார்ப்பில்லாமல் கொடுக்கின்றோமோ அந்த அளவுக்கு நாம் ஈர்க்க முடியும். அந்த பிரபஞ்சத்திடமிருந்து ஈர்த்து கொள்ள முடியும். வந்து சேர்ந்து விடும் நம் கையில், எப்படியோ வந்து சேர்ந்து விடும். அதுதான் அந்த மணி மிஸ்டிக், அதாவது செல்வம் என்னும் ஒரு புதிர், பணம் என்னும் ஒரு புதிரான விஷயம். அப்படித்தான்.
Besides personal happiness, you will also get the reward of spiritual enlightenment.
உலகாய விதமாக உங்களுக்கு நிறைய அதில் லாபம் கிடைத்தாலும் ஆன்மீக ஆன்மீக ரீதியாகவும் உங்களுக்கு நிறைய அதில் பலன் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. மற்றவர்களுக்கு உங்களிடம் இருப்பதை கொடுத்தீர்களானால் அதில் கிடைக்கும் சந்தோஷம், திருப்தி, அதையெல்லாம் ஆன்மீக கண்ணோட்டத்தில் பார்த்தால் அதுவே வேறொரு விதமாக உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய விஷயமாக அமைந்துவிடும்.
So this law of money mystic, you should comprehend it, believe in it, and practice it.
இந்த பணம் என்னும் புதிர், அதை வந்து நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பின் அதை நன்றாக பாடம் செய்து கொள்ள வேண்டும், மனதில் இருத்தி கொள்ள வேண்டும். அதை அப்படியே விட்டு விடாமல், அது அத்துடன் நிறுத்தி கொள்ளாமல் அதை அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்கவும் வேண்டும். இப்படி இருந்தால்தான் அந்த பணமானது சுழற்சி ஏற்பட்டு அது உங்கள் கையிலும் புரளும், மற்றவர்கள் கையிலும் புரளும். அப்படியாக எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கும் வண்ணம் அது செய்துவிடும். எல்லா பொருட்களும் எல்லாருக்கும் கிடைத்து எல்லோரும் அனுபவிக்கும்படியாக நல்ல விதமாக மாறிவிடும்.
Because you are circulating green energy into the universe.
அதாவது பச்சை சக்தி, அதை வந்து நாம் இந்த பிரபஞ்சத்தில், இந்த உலகத்தினுள் நாம் ஓட விடுகிறோம். அப்படி ஓடவிட்டால் தான் நம்மிடமிருந்து இன்னொருவருக்கு, அவரிடமிருந்து இன்னொருவருக்கு, அப்படி என்று இது சுற்று கொண்டே சுழன்று கொண்டே இருக்கும் போதுதான் அந்த எல்லாருக்கும் அது கிடைக்கும் போதுதான் அது உலகத்திலேயே ஒரு நிம்மதியும் திருப்தியும் ஏற்படும். அல்லது இல்லை என்றால் பாதி பேர் இல்லாமையில் தவித்து இல்லாமைய இருந்து ஏழ்மையில் உழன்று கொண்டிருப்பார்கள். அப்படி இல்லாமல் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், பணமும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்றால் நாம் முதலில் கொடுப்பதை ஆரம்பிக்க வேண்டும். இப்படி சுழற்சியாக போக வேண்டும். பணமானது ஒரு கிரீன் எனர்ஜி, அதாவது பச்சையான ஒரு சக்தி, அதாவது மிகவும் ஆற்றல் கொண்ட ஒரு சக்தி.
The money you gave away will not only return to you, it will return to you threefold or fourfold from an unexpected source.
நீங்கள் மற்றவர்கள் கொடுத்திருக்கும் பணமானது நீங்கள் எதிர்பார்க்காமலேயே உங்களிடம் 3 மடங்காக, 2 மடங்காகவோ 3 மடங்காகவோ மாறி உங்களிடம் வந்து சேரும். அதுதான் பிரபஞ்சத்தின் நியதி. அதனால் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் பணம் வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதாது, இந்த பிரபஞ்சத்தின் நியதிகளையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கௌதம புத்தர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், யாரும் யாரிடமும் கடனும் வாங்கக்கூடாது, கடன் கொடுத்தால் அதற்கு வட்டியும் வசூலிக்க கூடாது என்று சொல்லியிருக்கிறார். பணத்தை கடன் கொடுத்தால் வட்டியும் வசூலிக்க கூடாது என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
Always pay yourself first from your wages, then pay your creditors
நீங்கள் எப்பொழுதுமே
as an employer.
நீங்கள் ஒரு ஒரு முதலாளியாக இருந்தீர்கள் என்றால் உங்களிடம் வேலை பார்த்தவர்களுக்கு முதலில் பணத்தை கொடுத்து விட வேண்டும். ஏனென்றால் அவர்கள் உங்களுக்காக உழைத்திருக்கிறார்கள். உங்கள் வியாபாரம் அல்லது உங்களுடைய தொழில் முன்னேறி இருக்கிறது என்றாலே அவர்களின் உழைப்பினால் தான். அதனால் அவர்களுக்கு முதலில் சம்பளத்தை கொடுத்து விட வேண்டும். அதன் பின் உங்களுக்கு யாரெல்லாம் கடன் கொடுத்தார்களோ அவர்களுடைய கடன் தொகையை அடைத்துக் கொண்டே வர வேண்டும்.
In that single act of yours, you are telling the universe that you are worthy and deserving of more wealth.
இப்படி செய்யும் போதுதான் இந்த பிரபஞ்சத்திடம் ஒரு நீங்கள் ஒன்று சொல்கிறீர்கள், உங்களை அறியாமலேயே பிரபஞ்சத்துக்கு என்ன எடுத்துக்காட்டாக இருக்கின்றீர்கள் என்றால் உங்களுக்கு நிறைய பணம் வந்து சேரும் வாய்ப்பு அல்லது அதுக்குண்டான தகுதி உங்களிடம் இருக்கின்றது என்பதை பிரபஞ்சத்திடம் நீங்கள் பறைசாற்றி விடுகிறீர்கள். இப்படி இருக்கும்போது இதை செய்தீர்களானால், மேல் சொன்னவற்றையெல்லாம் செய்தீர்களானால் பிரபஞ்சத்திற்கு நீங்கள் எடுத்து சொல்வீர்கள், நீங்கள் தகுதியானவர்கள், நிறைய பணம் உங்களிடம் கொடுத்து அதை பாதுகாப்பாக நன்மைக்காக பயன்படுத்தும்படியாக உபயோகிப்பீர்கள் என்னும் நம்பிக்கையை வைத்துக் கொள்ளலாம் என்னும் செய்தியை நீங்கள் சொல்லாமலேயே இந்த பிரபஞ்சத்திற்கு அனுப்பிவிடுவீர்கள்.
Do whatever it takes to feel good. The emotions of joy and happiness are powerful money magnets.
அதாவது எது வேண்டுமானாலும் செய்யுங்கள், உங்களுக்கு திருப்தி கொடுக்கக்கூடிய ஒன்றை மற்றவர்களுக்கும் அதில் லாபம் கிடைக்கும்படியாக, அவர்களுக்கும் சந்தோஷம் கிடைக்கும்படியாக, நீங்களும் சந்தோஷமாக இருக்கும்படியாக ஒரு வேலையை செய்து கொண்டே வர வேண்டும்.
Santosh.
அப்படி இருந்தால்தான் நீங்கள் ஒரு அந்த பவர்ஃபுல் மணி மிஸ்டிக், அதாவது ரொம்ப அதிக Magnet, அதாவது பணம் என்னும் அந்த காந்த சக்தி அது அபரிமிதமானது.
Money magnets.
அந்த சக்தியை நீங்கள் ஈர்த்து கொள்ள முடியும். அந்த சக்தியை ஈர்த்து கொண்டீர்களானால் உங்களிடம் நிறைய பணம் வந்து சேரும். அதனால் இதையெல்லாம் நாம் இந்த சொல்லப்பட்ட விஷயங்களை எல்லாம் மனதில் இருத்திக் கொண்டு அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறோம்.
Wealth is a mindset. Money is literally attracted to you or repelled from you. It is all about how you think about money.
அதாவது பணம் என்பது ஒரு அது மனதை பொறுத்திருக்கிறது.
Wealth is a mindset.
மனதில் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ பணத்தை பற்றி அதை பொறுத்தது. நீங்கள் அதை உதாசீனப்படுத்தி விட்டீர்கள் என்றால் அது உங்களிடம் வந்து சேராது. அதற்கு கொடுக்க வேண்டிய ஒரு மரியாதையை கொடுத்தீர்களானால் நீங்கள் அதை ஈர்ப்பீர்கள், பணத்தை ஈர்ப்பீர்கள். ஈர்க்கும் போது அது உங்களிடம் வந்து சேர்ந்து அது மற்றவர்களுக்கும் உங்களுக்கும் பயனுள்ளதாக போய்விடும். இல்லை என்றால் எப்பொழுதுமே உங்களிடம் பணம் வந்து சேரவே சேராது. அது பணத்தை எப்பொழுதும் வெறுக்கக்கூடாது. லக்ஷ்மி தேவி அல்லவா, அவரை இந்த லக்ஷ்மி தேவியை புறக்கணிக்க கூடாது.
There are certain essential principles which are concerned with the law of money.
இந்த பணம் என்பதற்கு சில நியதிகள், சில சட்டங்கள் உண்டு. அதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
You are a creator. You create with your thought only.
நீங்கள் எல்லாவற்றையும் உருவாக்கும் ஒரு திறன் கொண்டவர்கள். ஏனென்றால் உங்களிடம் அந்த மாதிரி இருக்கும் சக்தி வாய்ந்த எண்ணங்கள் உங்களிடம் உருவாக்கும் எண்ணங்கள் உங்களிடம் இருக்கின்றது. அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும்.
You are a creator of thought ways on your unique path of joy.
உங்களுடைய எண்ணங்களின் போர்வையானது உங்களை எங்கே இட்டு செல்கிறது என்றால் ஒரு தனியான தனிப்பட்ட ஒரு ஆனந்தம் கலந்த ஒரு பாதை, அதற்கு உங்களை இட்டு செல்லும். அதை எல்லோருக்கும் தெரியும், பணமானது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது, வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து அதன் மூலமாக நிறைய சந்தோஷத்தை கொடுக்க வல்லது என்று.
If you want authority or if you want wisdom, then give both to others. Allowing others their experiences allows you your experience of getting money.
அதாவது உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். உங்களுக்கு அதிகாரம் வேண்டுமா, அந்த அதிகாரத்தை மற்றவர்களுக்கு கொடுங்கள்.
நிம்மதி.
உங்களுக்கு நிம்மதி வேண்டுமா, அப்பொழுது நிம்மதியை மற்றவர்களுக்கு கொடுங்கள். அதே போல் உங்களுக்கு ஞானம் வேண்டுமா, மற்றவர்களுக்கு உங்களுக்கு இருக்கும் ஞானத்தை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இருக்கும் அனுபவம் அதை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றவர்களின் அனுபவங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். சந்தோஷமான விஷயங்கள் எல்லாம் எல்லோருக்கும் போய் சென்று அடைந்து அப்படியாக அவர்களிடம் எல்லாரிடமும் பணம் வந்து சேரும்படியாக ஆகிவிடும். ஏனென்றால் அது வேண்டும் என்று நிம்மதியாக இருக்க வேண்டும், சந்தோஷமா இருக்க வேண்டும். அதற்கு இந்த உலகாய சமாச்சாரங்களில் பணம் மிகவும் முக்கியம் என்று நமக்கெல்லாம் தெரியும். அந்த பணமானது உங்களுக்கு தேவைப்பட்ட நேரத்தில் வந்து கையில் வந்து சேரும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
Speak, act, and think from the mindset of being wealthy now.
இப்பொழுது நல்ல பணக்காரர்களாக தான் இருக்கிறீர்கள் என்று நினைத்து கொண்டு அதன் அடிப்படையில் உங்கள் பேச்சுக்கள் எல்லாம் இருக்க வேண்டும்.
Do not speak or think of the lack of money even for a second.
ஒரு நிமிடம் கூட உங்களிடம் பணம் இல்லை என்பதை பறைசாற்றும்படியாக உங்கள் வார்த்தைகள் இருக்கவே கூடாது.
Be grateful for the money you have.
உங்களுடைய கையில் இருக்கும் பணத்திற்காக நீங்கள் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூற வேண்டும்.
Appreciate it as you touch it.
அதை எப்பொழுதுமே பணத்தை தொடும்போது அதை ஆதரிக்க வேண்டும், அதை கொண்டாட வேண்டும்.
Be grateful for the money you have and feel wealthy and try to feel that way always.
எப்பொழுதுமே நீங்கள் பணக்காரர்களாக தான் இருக்கிறீர்கள் என்று எப்பொழுது நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அது மிக மிக முக்கியமானது. ஒரு பொழுதும் நான் ஏழையாக இருக்கின்றேனே என்று கவலைப்படக்கூடாது.
Affirm yourself every day that you have an abundance of money and that it comes to you effortlessly.
உங்களிடம் நீங்கள் அதிகம் சிரமப்படாமலேயே பணமானது நன்றாக நிறைய அளவில் வந்து சேருகின்றது என்று நினைத்து கொண்டே இருக்க வேண்டும்.
அந்த நம்பிக்கை.
அந்த நம்பிக்கை வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
Appreciate all the riches around you, including the riches of others.
எல்லாரிடமும் மற்றவர்களிடம் பணம் இருப்பதை கண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அதே போல் உங்களிடம் இருப்பதை கண்டு நீங்கள் என்னென்ன இருக்கின்றதோ அதையெல்லாம் நினைத்து நினைத்து நீங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும்.
Be certain that money is coming to you.
கண்டிப்பாக என்னிடமும் பணம் வந்துவிடும் என்று அதை நீங்க நிச்சயம் பண்ணிக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக அதை அசைவற்று அல்ல ஒரு சந்தேகமும் இல்லாமல் நீங்கள் உறுதியாக அதை நம்ப வேண்டும், உங்களிடம் பணம் வந்து சேர்ந்து விடும் என்று.
Love yourself and know that you are deserving and worthy of an abundance of money.
உங்களை நீங்களே நேசியுங்கள். அதன் பின் உங்களிடம் நிறைய எக்கச்சக்கமான உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு பணம் நிரம்பி வழியும். உங்களுக்கு நிறைய சொத்துக்கள், பணம் எல்லாமே வந்து சேரும் என்பதை நீங்கள் உறுதியாக நம்ப வேண்டும். அதையே மனதில் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும்.
Remind yourself every day that you are a money magnet.
நீங்கள் ஒரு
Then you are entitled to live a life of joy and bliss.
விதை விதைத்தவன் வினை அறுப்பான் என்று சொல்வார்கள் இல்லையா? இது யார் நம் கண்டிப்பாக நம் என்ன விதைக்கிறோமோ அதைத்தான் நம்ம அறுவடை செய்ய முடியும். அதனால் அதில் வரும் பயிர்களை தானே நம்ம அதில் கிடைக்கும் சமாச்சாரங்களை தானே அறுவடை செய்ய முடியும். அதே போல் நாம் எப்படி எல்லோருக்கும் இனியவர்களாக இருக்கின்றோம், எல்லோருக்கும் வழிகாட்டியாக இருக்கின்றோம், நாமும் பிறரிடமிருந்து என்னென்ன தெரிந்து கொள்கிறோம், இதெல்லாம் மிக முக்கியமானது. இப்படியாக நாம் எல்லோரும் சேர்ந்து ரொம்ப அற்புதமான ஆனந்தமான ஆரோக்கியமான அமைதியான வாழ்க்கையை வாழ முடியும் என்பது அது அள்ளி அள்ளி நமக்கு கொடுத்துவிடும். கூரையை பிய்த்து கொண்டு கொடுக்கும் கடவுள் என்று சொல்வார்களே, அதே போல் இந்த பிரபஞ்சமானது நமக்கு அள்ளி அள்ளி கொடுக்க வல்லது. அதை எல்லோரும் பெறுவோமாக. இந்த நவராத்திரி நாட்களில் நாம் எல்லோரும் தியானம் நிறைய செய்து இந்த மாதிரி இருக்கும் விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு நம் வாழ்க்கையை ரொம்ப அற்புதமான வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்காக ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கின்றது. எல்லோரும் எல்லாவற்றையும் சொன்னவற்றையெல்லாம் நினைவுபடுத்திக் கொண்டு மனதில் பதிய வைத்துக் கொண்டு அதே போல் வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்திக் கொண்டு வாழ்வோமேயானால் எல்லோரும் சிறப்பாக வாழலாம். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். எல்லோரும் பணம் உள்ளவர்களாக, வசதி உள்ளவர்களாக, ஏழ்மையில் இல்லாமல் நன்றாக வாழ வேண்டும் எண்ணமே போதும், நம்மை நன்றாக வாழ வைத்துவிடும் இந்த எண்ணம் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.